வணக்கம் நான் ஜான்குமார் பேசுகிறேங்க இப்போ பாருங்க இப்போ நம்ம பாண்டிச்சேரியில் வடகிழக்கு பருவமழை வந்து தூய் இப்போ இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் நான் ஒவ்வொரு ஆண்டும் நான் பயன்படுத்துகிறத நான் அதை எப்படி தண்ணி எடுக்கணுன்றத இப்போ அந்த உங்களுக்கு நேரடியாக விளக்கம் கொடுங்க இங்கே பாருங்கள் எல்லா இங்கே பாருங்கள் வந்து பாருங்கள் வாட்டர் இருக்கு இது ஃபுல்லாக வந்து ஒன்றுமே இல்லை இது வந்து மெடிமிக்ஸ் கம்பெனியுடைய கேனு அந்த கேனை கலெக்ட் பண்ணுறோம் ஒரு கேன் எழுநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க ஒரு நாற்பது கேன் வாங்கினேன் இருபத்தெட்டாயிரம் ஆச்சு என்னங்க உங்களுக்கு இருக்குது நீங்கள் இருபத்தி ரூபாய்க்கு வாங்கிட்டீங்கன்னு சொல்ல போகக்கூடாது உங்கள் வீட்டில் என்ன பாத்திரம் இருக்குதோ பெரிய பெரிய குண்டா அண்டா பாத்திரம் எது இருக்குதோ பெய்யக்கூடிய மழையை முதல்ல பெய்யக்கூடிய மழையை பதினஞ்சு நிமிஷம் மழையை கீழே ஊற்றிடணும் முதல்ல பருவமழை தூக்கிட்டு உடனே அது தேவையில்ல மொதல் மொதல் பெய்யுது பார்த்தீங்களா பதினஞ்சு நிமிஷம் மழையை கலெக்ட் பண்ணிடணும் மீதி பாருங்கள் இப்போ காலையில் கலெக்ட் பண்ணிட்டு எடுத்துட்டோம் நேற்று மழையை இன்றைக்கி தீபாவளிக்கு அடுத்த நாள் இருபத்தொன்னாம் தேதி இன்றைக்கி காலையிலேருந்து பெஞ்ச மழை மட்டும் இப்போ இது உள்ளே இருக்குது பாரு வந்து பாருங்கள் இந்த மழையை நேரம் என்ன பண்றோம் எப்படி கலெக்ட் பண்றதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இங்கே வாங்க உள்ள டேங்க்ல தண்ணி கற்று பாருங்க உள்ள டேங்க் இப்போ ஒரு மணி நேரத்தில் எடுத்த மழை இது பெய்ஞ்ச மழை அடைய வாங்க இப்போ என்ன பண்றோம் இது மாதிரி தண்ணி எடுத்துக்கிறோம் எப்படிங்க பாருங்க இது வந்து ஒரு வேஷ்டி ஒரு அஞ்சாறு வேஷ்டியை பிடிச்சிக்கிறோம் பிடிச்சிட்டு அதையும் பிடிங்க அது பத்து மடங்காக பாருங்கள் போட்டுதான் பாருங்க கேனுக்குது பாருங்க ஆ எடுங்க எடுக்குது பாருங்கள் இது மாதிரி சின்னது எந்த அண்டா கொண்டா பாத்திரம் எது இருக்குதோ அதை பாருங்க அருமையாக இருக்குது பாருங்க இந்த மழை தண்ணியை இருக்கலாம் எப்படி வேணாலும் குடிக்கலாம் தான் பாருங்க அவ்வளோ சுத்தமான தண்ணி அப்படி தான் பாரு குடிச்சு காட்டுறேன் பாருங்க அப்படி தேன் மாதிரி இருக்கும் சூப்பராக இருக்கும் தயவுசெய்து எல்லாரும் குடிங்க எடுங்க தண்ணி எல்லாம் எடுங்க உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க மழை தண்ணி அதாவது கிட்னி ஃபெயிலர் ஆகுது பார்த்தீங்களா அவங்க இந்த தண்ணி குடிச்சாக்கா கிட்னி மறுபடியும் வந்து ரீப்ரொடியூஸ் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் பாஸ் பண்ணுறதுக்கு இந்த தண்ணி அற்புதமான தண்ணி கிட்னி வந்து ஃபெயிலர் உள்ளவங்க கட்ட அவசியம் குடிக்கிறது மழை தண்ணி இல்லை தனியாக கலெக்ட் பண்ணி வெளியே வைங்க தனியாக வச்சுருங்க எப்படிங்க எப்படி பாருங்கள் பாருங்கள் ஊற்று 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 நாட்டுப்பா மெதுவா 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 நல்லா நல்ல ஆட்டு ஃபுல்லாக இந்த டேங்கை ஃபில் பண்ணும் நேரம் வந்து கீழே ஒருத்தர் வந்து பிடிச்சுன்னு இருப்பார் அது எப்படின்னு உங்களுக்கு கீழே விளக்கமாக காட்டும் பாருங்க தண்ணியில் மேலே அழுக்கிங்கன்னு வச்சுக்கலாம் எப்படியும் டஸ்ட்டு மேலே வரும்போது குப்பை அந்த மாதிரி மேலே இருக்குது அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை இது ஏன்னா ஃபில்ட்ரு பத்தம் பத்து வேஸ்ட்டிக்கிட்டே இருக்குது அது ஒவ்வொன்றா ஃபில்ட்ரு தாங்கிக்கும் எடுங்க அடுத்தது இன்னும் ஒரு அஞ்சாறு கேன் எடு எடுத்தாக்க அங்கே ஒரு கேன் பிடிச்சிடலாம் சிக்கன் ஆ அடுத்து எடு நாட்டு ஃபுல் நாட்டு நட்டு ஆ முடிச்சுட்டோம் அவர் மறைச்சிக்கிற வீடியோவை போடு போடு ஃபில்டர் ஆகுது தண்ணி ஃபில்டர் ஆகிறதுக்கு அதில் இதாகுது பாருங்க ஃபில்டராக இறங்கும் கீழே இங்கே ஒரு ஃபில்ட்ரு பண்ணணும் கீழே தண்ணி பிடிக்கிற பாருங்கள் கேனில் அங்கே ஒரு முறை ஃபில்ட்ரு பண்ணணும் அதுக்கப்புறமே எடுத்து டார்க் ரூமில் வந்து வச்சுருந்தோம் ஃபிஷ்ஷலாக எங்களுக்கு ஒரு நாள் முழுக்க பெஞ்சா நிறையா தண்ணி கேன் கிடைக்கும் இப்போ நேற்று மட்டும் தீபாவளியாக மட்டும் தண்ணி கிடச்சிது பதிமூன்றரை கேன் கிடச்சிது இப்போ இன்னிப்போ காலையில் பெஞ்ச மழையை உட்கிறது ஒரு பத்து கேன் கிடைக்கும் சும்மா உங்களுக்கு அர்ஜென்ட்டுக்காக போட்டு காட்டுறோம் இதில் ஒரு ஃபில்டர் இங்கே ஒரு ஃபில்டரு போட்டு அது தண்ணி வந்து பிடிக்கணும் பாருங்கள் இல்ல இல்லை இல்லை அது கொஞ்சம் கொஞ்சம் ஆகட்டும் இப்படி பிடிங்கப்பா இப்போ தண்ணியை கலெக்ட் பண்ணுறோம்ல எப்படி எடுத்து வைக்கிறோன்றதை பாருங்க வாங்க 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 கேமரா தண்ணி பிடிங்கப்பா இங்கே வாங்க உள்ள டார்க் ரூமு இருட்டு ரூமு தண்ணி எப்படி வைக்கிறன்றதை பாருங்கள் பாருங்கள் இது மாதிரி டார்க் ரூமில் வச்சா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு இந்த தண்ணி வந்து கெட்டு போகாது அது ஃபுல்லாக தண்ணி தான் சூரிய வெளிச்சம் மட்டும் அதில் படக்கூடாது சூரிய வெளிச்சம் பட்டால் மட்டும் பாய்ஞ்சு நாளில் கெட்டு போயிடும் சூரிய வெளிச்சம் படாமல் இது மாதிரி உள்ள டார்க் ரூம் போட்டு முடிஞ்சால் ஒரு போரையை வச்சு வச்சுக்கலாம் ஒரு சிலர் கேட்பீங்க எப்படிங்க வந்து நாங்கள் டார்க் ரூம் எங்கள்கிட்ட வந்து இடமே இல்லைன்னு சொல்லுவீங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க வாங்க இதோ பாருங்க கருப்பு கவர் பாருங்க இந்த கருப்பு கவரில் நீங்கள் என்ன பண்ணோம் ரெண்டு டேங்கை போட்டு அழகாக உள்ளே போட்டு வச்சுக்கலாம் இது மாதிரி வச்சுட்டா போகிறோம் ஸோ உலகத்திலே பிரமமான தண்ணி இந்த மழை தண்ணி அதனால் இதில் போட்டு கலெக்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போட்டுக்கலாம் இப்போ இதில் வந்து வெளியே வச்சுக்கலாம் ஒன்றும் தப்பு இல்லை ஒரு முடிஞ்சோடனே ஒரு போர் போட்டு கேன் வச்சுக்கலாம் அந்த கேன் அந்த கேன் எடுக்கல ரெண்டு கேன் உள்ளே வைக்கலாம் உள்ளே வைங்க ரெண்டு கேன் போட்டு போடுங்க இன்னொரு கேன் வைப்பேன் இல்லை பொட்டுக்கூடாது கட்டி கூட வச்சுக்கலாம் தண்ணியை அப்போ இதுவும் அஞ்சு வருஷத்துக்கு கட்டு கட்டுப்போகாது அது நமக்கு தேவை டார்க் ரூம் வேணும் டார்க் ரூம் பார்த்து பிளாக் பேக் கவரை கூட வச்சு வச்சுக்கலாம் ஸோ மக்கள் பொதுமக்கள் எல்லாம் வந்து அரசாங்கத்து மேலே குறை சொல்லாமல் நாமளே வந்து தண்ணி வந்து சேவ் பண்ணணும் அதுக்கு உண்டான விஷயத்தை சொல்லி கொடுத்துரும் இப்போ இந்த பருவமழை வடகிழக்கு பருவமழை வந்து பெய்யக்கூடிய நேரம் அப்போ அது இதை வந்து ஏன் நான் அடிக்கடி வலியுறுத்துறேன்னா நம்ம அரசாங்கத்தையே குறை சொல்லக்கூடாது ஸோ நம்ம வந்து எவ்வளோ கோவிலு தண்ணியை வந்து கலெக்ட் பண்ணி நம்மளால் வைக்க முடியுமா வச்சிடணும் மீதி தண்ணி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பூமிக்குள்ளேயே விடணும் உள்ள பூரி ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம தண்ணி எடுக்கிறோம் பாருங்கள் அதில் வந்து அந்த தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் ஸோ இங்கேருந்து நம்ம தண்ணி எடுக்கிற இடம் வெட்டிடம் ஆகுக்குள்ள அங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து கடல் தண்ணி வந்து உளுப்புக்குன்றது ஸோ நம்ம தண்ணி எடுத்தோம்னா அந்த இடத்த வந்து மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கடல் தண்ணி வந்து உள்ளே வந்து புகுந்துடும் கடல் தண்ணி உள்ளே இருக்கிறது நாம் என்ன பண்ணணும் நேரடியாக மழை தண்ணியை உள்ளே விட்டுடணும் மழை தண்ணி உள்ளே விட்டால் அந்த வெட்டிடம் வந்து நிரப்பப்படும் ஸோ அதனால் ஒவ்வொருத்தரும் பொறுப்பணிச்சூடணும் இப்போது இங்கேருந்து ஒரு கிளிநூறு தானே போதும் இந்த பகுதியில் எல்லாரும் இருக்கிற வட்டாக்கட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க ராஜஸ்தானில் சொல்லுங்கள் இங்கே ஏகப்பட்ட சேட்டுங்கள்லாம் இங்கே ஜெயின் பீப்புளுக்குறாங்க ஆனால் ராஜஸ்தானில் மொதல் மொதல் வீடு கட்டக்குள்ள கீழே ஃபஸ்ட்டு அண்டர் கிரவுண்டில் வந்து நாற்பது லிட்டரு முப்பது லிட்டருக்கு அவங்க அண்டர் கிரௌண்டில் டேங்க் கட்டுவாங்க டேங்க் கட்டி தான் வீடே கட்டுவாங்க அங்கே தீ சிஸ்டம் அப்படி ஏன்னா வர்ற ஒரு வருஷத்தில் பெய்யக்கூடிய அத்தனை மழையும் அவங்க கலெக்ட் பண்ணி அதை தான் அவங்க குடிச்சிக்கிறாங்க ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு நிதி நமக்கு ஒரு நிதி இல்லை நம்ம தண்ணி நல்லா இல்லை ஸோ நம்மளே வந்து தண்ணியை வந்து கிடைக்கக்கூட இந்த தண்ணியை சேர்த்து வச்சுக்கி நம்ம பாண்டிச்சேரியை குறை சொல்லாமல் இந்த மாதிரி தண்ணியை வந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு என்னுடைய கருத்து தயவுசெய்து கேளுங்க நிச்சயமாக நீங்களும் நல்லா இருப்பீங்க இந்த குடிக்கிற குழந்தை குடிக்கலாம் நல்லாயிருக்குன்னு ஆணி ஆணித்தரமாக சொல்கிறேன் நன்றி வணக்கம்